ஹாய் செல்லக்குட்டி மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேரு மணி, கோம்ப மணி. நல்லா இருக்கா பேரு? என்னை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க lavanya, மேல ஐ பட்டன்ல இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நாங்க பண்ண ரகலைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோல பாருங்க.
அடியாத்தி, இது யாரு புதுசா நம்ம வீட்டுக்குள்ள உள்ள வருது? அப்பா அப்பா அப்பா, யாருப்பா அந்த பொண்ணு? யாருப்பா அந்த அக்கா? அப்பா மேக்கப்பே பயமா இருக்குப்பா. யாருப்பா அந்த பொண்ணு? சொல்லுப்பா சொல்லுப்பா. டாடி சொல்லு டாடி. தகப்பா சொல்லு தகப்பா, யாருப்பா அந்த பொண்ணு? என்னது, என் புருஷன் தான் வீடியோ எடுக்க வந்திருக்காளா? அவன் எதுக்கு எடுக்க வந்திருக்கா? ஐயோ, நம்மள வேற கூப்பிடுறாளே கையை காட்டி. ஹாய், நான் தான் டீக்கரோட ஒய்ஃப். என்னோட ஹஸ்பண்டை வீடியோ எடுக்க வந்திருக்கீங்களா? Super super. But நான் பிரெக்னெண்டா இருக்கேன், என்னால வர முடியாது, நீங்க போயிட்டு வாங்க.
ஹாய், நான் தான் டியூக்கர் வந்துட்டேன். அடி பாவி, என்னைய வீடியோ எடுக்க போற, நான் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு நீ பகுமானமா ஸ்கூட்டில போய்கிட்டு இருக்க, என்னை இப்படி நடக்க வச்சுட்டியேடி. ஐயோப்பா, இன்னும் எவ்வளவு நேரம் தான் ஓடணும்னு தெரியலையே. லொகேஷன் லொகேஷன் இப்படி என்னைய அலைய விடுறாளே. நீ மொத போ, நாங்க வருவோம் பின்னாடி திரும்பி திரும்பி டியூக்கர் டியூக்கர்னு கூப்பிட்டுக்கிட்டு போ, நடந்து வர்றோம். இவ வேற. ஏடே அப்பா, முடியலடா சாமி, இன்னும் எவ்வளவு நேரம்டா ஓடி வரணும்? வந்துட்டோமா லொகேஷனுக்கு? ஓ, நம்ம மாமா தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோமா. ஐ, வீடியோ எடுக்க போறோம், வீடியோ எடுக்க போறோம், jolly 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 video எடுக்க போறோம். ஹாய் தகப்பா, வா லொகேஷனுக்கு போலாம். ஏம்மா முடியலம்மா, கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் என்னைய வீடியோ எடு. போமா அந்த சைடு. மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும். ஏமா வாமா அங்கிட்டு, நல்ல பொடி நடையா நடந்து வந்துகிட்டு இருப்ப. ஒரு நாய் நான் எவ்வளவு ஸ்பீடா நடந்துகிட்டு இருக்கேன். வா வா வா, அப்படியே பின்னாடி வா. ஒரு நிமிஷம் இரு, ஏதோ ஸ்மெல்லு வருது. ஐயோ, சிக்கன்னு நினைச்சேன், ஒன்னையும் காணோம். சரி வா வா வா. ஏம்மா நல்லா தண்ணி தவிக்குதுடா சாமி. சோ தண்ணி தாங்கப்பா, தண்ணி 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 எங்க தண்ணி எங்க தண்ணி எங்க எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, பின்னாடி தண்ணி குளமே இருக்கு, அங்க ஜம்முன்னு உட்காருவோம். ஹவா, என்னது வீடியோ கேன்சல் ஆன அழுக்கானனால? அடி பாவி, கஷ்டப்பட்டு லொகேஷன் லொகேஷன் என்னைய கூப்பிட்டு ஓட வச்சு இப்ப நான் அழுக்காயிட்டேன்னு வீடியோ கேன்சல் பண்றேல. ஒழுங்கா அந்த சைடு போயிரு. இப்ப மரத்துல அடிக்கிற ஒண்ணுக்கு அடுத்து உன் மூஞ்சில அடிச்சு விட்டுருவேன். போ அந்த சைடு. என்னைய கூப்பிட்டு வந்துட்டு இன்னொருத்தவனை எடுக்க போறியா இப்ப நீ வீடியோ? போ போ, அவனையே போய் கொஞ்சு. அப்புறம் எதுக்கு என்னைய கூப்பிடுற டியூக்கர் டியூக்கர்னு? போ அந்த சைடு. ஏ தகப்பா தகப்பா, என்னைய விட்டு இருந்து காப்பாத்து. ஐ, என்னைய வீடியோ எடுக்க மாட்டேன்னு சொல்லேன்ல, உனக்கு நல்லா வேணும். ஏய், யாரா அது என் கோட்டைக்குள்ள என் அனுமதி இல்லாம உள்ள வருது? யாருடா உள்ள கோம்ப மணி இருக்கிறது தெரியலையா கண்ணுக்கு? என் அனுமதி இல்லாம எப்படி என் கோட்டைக்குள்ள வந்தீங்க? ஐயோ, இது யாரு? கேமரா கையுமா எல்லாம் வந்திருக்காங்க, நம்மளை சுத்தி சுத்தி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வேற பார்க்க கொஞ்சம் பயமாதான் இருக்கு, நம்மளை விட பயமுறுத்துவா போலயே எல்லாரையும் மேக்கப் போட்டு.
எதுக்கு வந்திருக்கீங்க? ஓ, என்னைய வீடியோ எடுக்க வந்திருக்கீங்களா? நல்லா எடுங்க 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 எடுங்க. என்னைய பத்தி மக்களுக்கு நல்லா சொல்லுங்க, நான் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நாட்டு நாயோட பெருமையை பத்தி சொல்லுங்க. ஆஹ் இந்த சைடு வந்து எடுங்க. எப்படி அழகா இருக்கேனா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேஷுவலா லுக் கொடுத்துக்கிறேன். இது எப்படி இருக்கு? அழகா இருக்கா? ஜம்முன்னு இருக்கா? Super super. அப்படி இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, அப்படியே உட்காருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் உட்கார்ற மாதிரி என்னைய வீடியோ எடுங்க. ஆஹ் ஆஹ் இப்போ பாருங்க, இந்த பொசிஷன் எப்படி? அப்படி இன்னும் நான் கீழே உட்கார்ற மாதிரி எடுங்க. எப்படி நல்லா இருக்கா? நச்சுன்னு இருக்கா? என்னது பேட்டி கொடுத்தாதான் சோறா? அட பாவிகளா, சொல்லவே இல்ல. வாங்க மேடம், நீங்க தான் பேட்டி எடுக்க வந்தீங்களா?
ப்ரோ கடிச்சிட போகுது.
கண்டிப்பா கடிப்பேன். மேக்கப்போட மூஞ்சியை கிட்ட கொண்டு வந்தேன்னா சரியா? சரி, நம்மளை பத்தி வீடியோ எடுக்க போற, நம்ம எந்த மாதிரி வீரமா இருப்போம், எந்த மாதிரி பாசமா இருப்போம், எந்த மாதிரி ரோசமா இருப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பத்தி சொல்லணும். ஓகேவா? ஒரு நிமிஷம் இரு. Okay, ready, camera action. ஏய், என்னைய தாண்டா இவங்க ஃபர்ஸ்ட் போட்டோ எடுக்க வந்தாங்க, நான் தாண்டா பேட்டி கொடுப்பேன். இது ஏன் கோட்டை, போடா வெளியே. ஏய் டியூக்கர், வெளியே போ ஒழுங்கா, இது ஏன் கோட்டை. ஏய், என்னைய தான் வீடியோ எடுக்க வந்தாங்க. ஏய் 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 ஏய், நான் தான் பேட்டி கொடுப்பேன், நான் தான் பேட்டி கொடுப்பேன். ஓய் ஒழுங்கா போ, நான் தான் பெஸ்ட், நான் தான்டா வீரம். மோதி பாடுறா, வாடா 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 வாடா, சண்டைக்கு ரெடியா? வா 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 டியூக்கர் வா. இந்த மணி யாருன்னு அப்போ உனக்கு தெரியும். வாடா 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 வாடா. உம் அந்த பயம் இருக்கட்டும். மாமா, நம்மளாம் வீர பரம்பரை, நம்மளுக்குள்ளலாம் சண்டை வேணாம், நீயே பேட்டி கொடு, ஓகேவா மணி? சரிடா பங்காளி, அப்புறம் மீட் பண்ணலாம், பேட்டி கொடுத்துட்டு வரேன். யாரு பெத்த புள்ளியோ, நம்ம கிட்ட எவ்வளவு பாசமா பேசுறா, எவ்வளவு அழகா தடவி கொடுக்குறா. அடடடடடடடா, சூப்பர். ஐயோ கிட்ட வைக்காத, ஒரே மாதிரி இருப்போம். பர்சனாலிட்டியில நான் கொஞ்சம் அழகா இருப்பேன் சரியா? ஐயோ விர்ரி போதுண்டி நீ கொஞ்சினது. ஐயோ என் ஓனர் வேற வர்றானே, பின்னாடி என் ஓனர் இருக்கான், ஒரு ஆம்பளைன்னு பார்க்காம நீ இப்படி கட்டி பிடிக்கிறியே, விடுடி, நான் அவ்வளோ மொரட்டு சிங்கிள், விடு. கேர்ள் தொட்டாவே பிடிக்காது, பட் நீ தொடுறது நல்லாதான் இருக்கு, நல்லா தடவி கொடுப்பா. ஆமா ஆமா, நல்ல தூக்கமா வருது. வள வள கொல கொலன்னு எம்புட்டு நேரம் பேசுவ, போ, எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, நான் போறேன். ஆமா, என்னால பார்க்க முடியல, நான் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. எவ்வளவு நேரம் தான் என்னையும் வச்சு உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன். நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன், அப்புறமேட்டு வரேன். மக்களே, இனிமேல் நாச்சும் நீங்க நாயெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா லேபு, பொமேரியன் இதெல்லாம் வாங்குறதை விட்டுட்டு எங்களை வாங்குங்க. நாங்கெல்லாம் வீர பரம்பரை, உங்களுடைய சொத்துக, உங்களுடைய செல்ல குட்டிக, தமிழருடைய பாரம்பரியம் தான் நாங்க. வாங்கணும்னா கோம்பை எண்ணெய வாங்குங்க, எங்க அன்னை ராஜபாளையத்தை வாங்குங்க, இல்ல என் மாமி சிப்பிப்பாறையை வாங்குங்க, இல்ல என் பங்காளி கண்ணியை வாங்குங்க. இப்படி நாட்டு நாய்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க ஃபாரின் டாக வாங்குங்க, வாங்க வேணாம்னு சொல்லல, பட் எங்களையும் பாருங்க, எங்களையும் வளங்க. நாங்களாம் வீரத்தின் அடையாளமா எப்படி இருக்கோம் தெரியுமா? எங்களுடைய வரலாறுகள்லாம் எடுத்து பாருங்க, அவ்வளோ விசுவாசமா இருப்போம் யாராச்சும் எங்களை நம்புனா. அதனால நாட்டு நாய்களாகிய எங்களையும் எல்லாருமே லவ் பண்ணுங்க, உங்களுடைய லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம lavanya அக்கா எங்களை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கா. ஸோ மேல லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி என்னைய பத்தி நல்லா பாருங்க.
நன்றி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும்.
ஸோ நம்மளுடைய மணி வந்துட்டு எனக்கு பயங்கர பாசமாக இருந்தான். ஸோ நான் கூட கடிச்சு வச்சிருவான் இல்லைன்னா அடிப்பான் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் ரொம்ப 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 பாசம் மணி. என்ன மணி?
ஆமா பின்ன கோம்ப மணி இல்லையா?
என்ன மணி?
பா ஆமா ஆமா, மேக்கப் ரொம்ப ஹெவி தான்.
ஐயோ அக்கா மேக்கப் பார்த்து பயந்துட்டியா? சொல்லுங்க.
ஐயோ தலையை பிடிச்சி ஆட்டுறாளே, டாட்டா.
டாட்டா.